நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, Chinnathambi திரைப்படம் எப்படிப்பட்ட ஒரு படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ மக்கள் மத்தியில் பிரபு சாரை எந்த அளவுக்கு அது வரவேற்க வச்சுது அப்படிங்கிறது ஒரு ரசிகர்களாக நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த திரைப்படம் வந்து நேத்தோட முப்பத்தி மூன்று இயரை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. அதுக்காக ஒரு சிறப்பு பதிவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். பன்னிரெண்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பி வாசு டைரக்ஷனில் பிரபு சாரோட நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் இந்த Chinnathambi திரைப்படம். இந்த படத்துக்கு இசையமைச்சவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இளையராஜா அவங்க தான். இந்த படத்துடைய கதையை பற்றியும் சரி, இந்த படத்தை பற்றியுமே நம்ம மக்களுக்கு நிறைய வந்து தெரியும். அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச ஒரு சில விஷயங்களை நான் வந்து சொல்லலான் இருக்கேன். எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் பிரபு சாருடைய நடிப்பு. ஓகேவா, ஒரு பெஸ்ட்டு பெர்ஃபார்மராக இந்த படத்தில் வந்து அவரை வந்து காட்டியிருப்பாங்க. ஏன்னா ஒரு நார்மல் மனிதனுக்கும் இந்த படத்தில் பிரபு சார் நடித்த அந்த ஒரு கேரக்டருக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இந்த படத்தில் ஒரு மெயின் ஹீரோ அப்படிங்கிறது தான் இங்கே வந்து ஹைலைட்டான ஒரு விஷயம். அதுக்கடுத்து இந்த படத்தில் இடம்பெற்றக்கூடிய பாடல்கள், ஓகேவா, சாங்ஸ் வந்து என்றைக்கும் பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமான ஹிட்டான சாங்ஸு. இன்றைக்குமே சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் வைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு பாடல் இருக்கும். அதாவது புனித நீராட்டு விழாக்காக ஒரு பாடல் வந்து இந்த படத்தில் வந்து இடம்பெற்றிருக்கும். அதை இன்றைக்குமே நிறைய விழாக்களில் வந்து போடுறாங்க.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே ஒரு அழகு பெட்டகம்.
அதுக்கடுத்து இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகை குஷ்பு, ஸோ அவங்கள பற்றி பேசலாம். அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா அவங்க உண்மையிலேயே அந்த டைமில் இருந்த ஏஜுக்கு நல்ல ஒரு நடிப்பை தான் அந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கவுண்டமணியோடைய ஆறு மணிக்கு மேலே கண்ணு தெரியாதுன்னு சொல்லக்கூடிய காமெடி, அல்டிமேட்டான நிறைய விஷயங்கள், அப்புறம் ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு சொல்லி நிறையவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு தேதியில் பயங்கரமான வெற்றியை வந்து அடைஞ்சுதான். குறிப்பாக சொல்ல போனால் குடும்ப மக்களுக்கு ரொம்ப இந்த படம் வந்து பிடிச்சது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த படத்துடைய இரநூறாவது நாளில் கூட ஹவுஸ்ஃபுல் தேட்டரில் தான் வந்து படம் வந்து ஓடி இருக்கு. நிறைய ரசிகர்கள் சொன்னாங்க, நான் அதை வச்சு சொல்கிறேன். அதுக்கடுத்து இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது பி வாசுவோடைய படம். பி வாசுவோடைய ஜானரில் இதுவும் ஒரு படம். உண்மையிலேயே அன்னைக்கு தேதியில் அவர் இருந்த ஒரு ஸ்டைலிஷில் அவருடைய ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைலில் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு. அப்படிங்கும்போது வந்து அதுவும் இந்த படத்தை பிரபு சாருக்காக அவர் எழுதப்பட்ட கதை அப்படிங்கும்போது வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது எனக்கு. நான் அதனால தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த படத்தை வந்து பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் பிரபு சாருடைய ஃபிலிம் கரியரில் பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர் படம் அப்படின்னா அது இதுதான். கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தாறு டே வந்து ஒம்பது தேட்டரில் ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆக போகுது. ஒரு வருஷம் வரைக்கும் இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது தேட்டரில் ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் இந்த படம் நூறு நாட்கள் நாற்பத்தி ஏழு தேட்டரில் வந்து ஓடி இருக்கு. உண்மையிலே வந்து அன்னைக்கு தேதியில் ஒரு பிக்கஸ்ட் ஒரு பெரிய சாதனையை படைத்த ஒரு படமாக இது வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இந்த படத்தோடைய மெமரிஸ்க்காக நேற்று வந்து குஷ்பு ட்விட்டர் பக்கத்தில் ஒரு போஸ்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. நிறைய பிரபலங்களும் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. நம்மளும் வாழ்த்து சொல்கிற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பிரபு சாருக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து இதில் வந்து வாழ்த்து சொல்ல போகிறோம். சரி, ஓகே, இப்போ நீங்கள் இந்த Chinnathambi திரைப்படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் முப்பத்தி மூன்று வருடங்களை கடந்திருக்கு. இதை பற்றியும் பிரபு சாருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஒருவேளை இந்த ஒரு வீடியோ பிரபு சாருடைய கண்ணுக்கு போச்சு அப்படின்னா அவர் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.